Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பற்களை வெள்ளையா மாற்ற செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. மஞ்சள் நிற பற்கள் நமக்குள்ள இருக்கிற கான்பிடன்ஸ் லெவலை கம்மி பண்ணும். பொது இடத்துல பல்ல காட்டி பேசவோ வாய் விட்டு சிரிக்கவோ தயங்குவோம். இதை தடுக்க நமக்கு தேவையானது நார்மல் டூத் பேஸ்ட், சிறிதளவு உப்பு மற்றும் எலுமிச்சம்பழம். சிறிதளவு டூத் பேஸ்டை எடுத்துக்கோங்க. ஃப்ளேவர் எதுவும் இல்லாத நார்மல் பேஸ்டா இருக்கிறது நல்லது. அதுல அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிரஷ்ல பல்லு விளக்குங்க. உங்க பற்கள் நல்லா பிரைட்டா வெள்ளையா இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இத வாரத்துல ஒரு தடவை செஞ்சுக்கலாம், டெய்லி செய்ய வேணாம்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.